Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் மண்டே நைட்ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க.
வண்டி ஓடிச்சு போயிட்டாங்க.
ஷோ ஆரம்பித்த உடனேயே செத் ஃப்ரீக்கிங் ராலின்ஸ் தான் வராரு. செத் ஃப்ரீக்கிங் ராலின்ஸ் பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் கிட்ட மைக்கை கொண்டா நான் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது மைக்கை பிரான் பிரேக்கர் வாங்கிட்டார். பிரான் பிரேக்கர் வாங்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் ஹேமனோட காய், பால் ஹேமன் எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு அடுத்த மூணு வருஷத்தில் நான் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடுவேன் அப்படின்னு. இதை பார்த்து செத் ராலின்ஸுக்கு கொஞ்சம் கோவம் வருது. ஏன்னா அவர் கேட்காம மைக்கை எடுத்து பேசுகிறார்ல. அதே நேரத்தில் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா எப்படியோ சமாதானப்படுத்தி வாங்க போகிறாரு. அப்போது அவர் சாமி சைனை பற்றி சொல்கிறாரு. சாமி சைனுக்கு பிரான் பிரேக்கர் கூட ஒரு மேட்ச் இருக்கா, அதில் அவரை சாகடிப்பாராம். இதே தான் பிரான்சன் ரீட்டுன்னு சொல்கிறாரு. பிரான்சன் ரீட்டுக்கு இன்றைக்கி ஜே ஊசோ கூட ஒரு மேட்ச் இருக்குது, அதில் அவனை டிஸ்ட்ராய் பண்ணி அவனை வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பேச ஆரம்பிக்கிறாரு. பால் ஹேமன் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இருக்கிற பல சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து பிளட் லைனில் இருந்தவங்க தான். நான் பிளட் லைனை மேனேஜ் பண்ணும்போது இருந்தவங்க எல்லாரும் தான் இப்போ செத் ராலின்ஸுக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதில் வேணால் இருந்துக்கோங்க, எதில் இருந்து வேணாலும் போய்க்கோங்க, ஆனால் விசினரி கிட்ட மோதும் போது கண்டிப்பாக நீங்கள் தோற்று தான் போவீங்க அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் சொல்கிறாரு. செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பேசிட்டாங்க. ஸோ அதனால் இவங்க பேசினது தான். அண்ட் எல்ஏ நைட்டுக்கும் இதே தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்ஏ நைட்டுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் மே மேட்ச் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. அண்ட் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் இது வரைக்கும் வெறும் மூணு மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. பேக் சைடில் ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டைட்டிலையும் தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ ஜட்ஜ்மெண்ட் கிட்ட டோட்டலி ஃபைவ் டைட்டில் இருக்குது, சந்தோஷம் போல் இருக்குது. ஸோ இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மற்ற ஜட்ஜ்மெண்ட் மெம்பர்ஸ்லாம் வராங்க. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் பார்த்தா லீ மோரனுக்கு கேண்டில் வச்சு ஏதோ அந்த இறந்தவங்களுக்கு மாலை போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி பூவெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இதை யார் பண்ணான்னா ரக்ஸனே தான் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்து செம்ம காண்டாயிட்டாங்க ராட்ரிகஸு. இப்படி பண்ணுறதெல்லாம் இறந்தவங்களுக்கு தானே பண்ணுவீங்க, ஏன் உங்களுக்கு பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது லீவ் எப்போவுமே நம்ம கூட இருக்கணும், அதுக்காக தான் நான் இப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்து மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல திடீர்னு ஒரு கேக் இருக்குது. இந்த கேக் எனக்கா சூப்பராக இருக்குவான்னு சொல்லும்போது இந்த கேக்கை நான் வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேக்கை நீ வைக்கலன்னா யார் வச்சிருக்கான்னு பார்க்கும்போது டூ ஏஜேன்னு போட்டிருக்குது. ஏஜேவா? ஏஜே ஸ்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் டாமினிக் விட மாட்டேங்காரு. ஸோ டூ டாமினிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக் வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா கேரி ஜெயனுடைய நேரம். கேரி ஜெயன் இன்னைக்கு ரக்ஸனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் சொல்கிறாங்க. இந்த மேட்ச் ரொம்பவே விறுவிறுப்பாக தான் போயிட்டு இருக்குது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரக்ஸனை வந்து ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றுட்றாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா கேரி ஜெயனை அட்டாக் பண்ணுறாங்க. அப்போது அந்த இடத்துக்கு நம்ம ஆஸ்கா வந்து காப்பாற்றுறதுக்காக வராங்க. கைஸ், இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக ஃபேட்டல் ஃபோர்வே என்எக்ஸ்டிலேருந்தும் ஒரு டீமை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரா சைடு மட்டுமே கன்ஃபார்ம் பண்ணலை, அதுக்காக தான் ஆஸ்கா வந்திருக்காங்க போல இருக்குது.
அண்ட் ஆஸ்கா இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா கேரி சைனை சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு தெரில. பேக் சைடில் இன்றைக்கி சாமி சைன் வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் கூட மேட்ச் விளையாட போகிறாரு. பிரான் பிரேக்கர் இதுக்கு முன்னாடி வீழ்த்திருக்கலாம், சம்மர் ஸ்லாமில் போன வருஷம் மோதி இருக்கலாம். ஆனால் இப்போ பிரான் பிரேக்கருக்கு அந்த லெவலில் நீங்கள் எப்படி அவரை வீழ்த்த போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான் கண்டிப்பாக பிரேக்கரை இதுக்கு முன்னாடி வீழ்த்திருக்கிறேன், இந்த முறையும் வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி சாமி சைன் சொல்கிறாரு. பட் ஆனால் அப்போ இருந்த பிரான் பிரேக்கர் வேறு, இப்போ இருக்கிற பிரான் பிரேக்கர் வேறு அப்படிங்கிறத சாமி சைன் மறந்துட்டார் போல இருக்குது. ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஸோ அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு கேரியன் கிராஸுடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஹெவினியல் வந்து எனக்கு உமன்ஸ் பேட்டில் ராயலில் மேட்ச் வேணும்னு கேட்கும்போது அக்செப்ட் பண்ணிட்டாங்க எவல்யூஷனில். அதே மாதிரி இன்றைக்கி எல்கிராண்ட் அமெரிக்கானாக்கு ஒரு மேட்ச் இருக்கிறான் டிராகன் லீக் எகென்ஸ்டா. எல்கிராண்டோ அமெரிக்கானா எப்படி வர முடியும், அவன் இன்ஜுரியில் இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஜுரியில் இருக்கிறானா அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு தெரியாதா, எல்கிராண்டோ அமெரிக்கானாங்கிறது ஜாட் கேபிள் தான் அப்படிங்கிற மாதிரி கிரீட் பிரதர்ஸே சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அதெல்லாம் கிடையாது, இன்றைக்கி எல்கிராண்டோ அமெரிக்கானோ வேற ஒருத்தர் கூட மேட்ச் விளாட போகிறாரு, இது அஃபிஷியல் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கபுக்கி வாரியர்ஸ் டீம் வராங்க. வந்து இன்றைக்கி நடந்த இஷ்யூலாம் பற்றி பேசும்போது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டார் ஆடம் பியர்ஸ், நீங்கள் வந்து உமன்ஸ்க்கான அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் ரா சைடு கலந்துக்கிறீங்க அப்படின்னு. ஸோ காய்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிக்கி பெல்லா வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஒருவேளை லீவ் மோர்கன் இருந்தால் லீவ் மோர்கன் கூட ஒரு மேட்ச் இருந்திருக்கும். பட் ஆனால் லீவ் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா வந்து அஃபிஷியலி வந்து உமன்ஸ்க்கான பேட்டல் மேட்ச்சில் பங்கேற்கிறாங்களாம். உமன்ஸ்க்கான பேட்டல் ராயல் மேட்ச்சில் வின் பண்ணி அவங்க டைட்டில் பக்கம் போக போகிறாங்களாம். இதை அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. வெற்றி பெறவங்களுக்கு கிளாஸ் இன் பாரிஸில் தான் மேட்சுங்க, இப்போ கிடைக்காது, அதுக்குள்ளே இப்போவே ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமி ஜையனுடைய நேரம். சாமி ஜைன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் ஆன் ஒன் ஆக்ஷனாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் கூட மோத போகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸ் ஒரு ஸ்டீல் பைப் எடுத்து கரெக்டாக சாமி ஜைனுடைய வயிற்றுலேயே அட்டாக் பண்ணுறாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸை Karrion Kross Karrion Kross support பண்ணுறாங்க. கேரியன் கிராஸுக்கு சப்போர்ட் இன்னும் குறையலை. சாமி ஜைன் தான் அடிபட்டு கிடக்கிறாரு. ரெஃப்ரிஸ் எல்லாருமே வந்து சாமி ஜைன் நீங்கள் சரியில்லை, இன்றைக்கி சண்டை போட வேண்டாம் அப்படின்னு தடுத்தாலும் பரவாயில்ல நான் இன்றைக்கி சண்டை போடுறேன், என் மேட்சை நான் முடிச்சுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமி ஜைன் சொல்கிறாரு. ஸோ சாமி ஜைன் வெர்சஸ் பிரான் பிரேக்கருக்கான அந்த சிங்கிள்ஸ் மேட்சும் ஆரம்பிக்குது. ஆக்சுவலி உண்மையிலேயே நான் இதில் ஒருத்தரை பாராட்டி ஆகணும், அவர் தான் நம்ம சாமி ஜெயன். ஏன்னா இப்படி அடிபட்டும் உதப்பட்டும் கடைசி வரைக்கும் நான் சண்டை போட்டே தீரேன்னு வந்து நிற்கிறார்ல, அப்சல்யூட்லி நான் சாமி ஜெயனை கண்டிப்பாக பாராட்டுறேன். இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா கொண்டு போகிறாங்க. ஆக்சுவலி சாமி ஜெயனுக்கு ரியாலிட்டிக்காகவே இன்ஜுரி இருக்குது. ஸோ அதை கொண்டு போகும் விதமாக தான் அந்த மேட்சையும் கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த மேட்சோட ஃபைனலில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றுட்டாரு. இந்த மேட்சோடைய வெற்றியால் பிரான் பிரேக்கர் பிரான் பிரேக்கர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா சாமி ஜெயனை பயங்கரமாக அடிச்சிருக்கிறாரு.
ஸோ என்ன ஆகுதுன்னு தெரில. பேக் ஸ்டேஜில் நியூ டே டீமாக காட்டுறாங்க. நியூ டே பாருங்களேன், பார்க்கறதுக்கு ஏதோ அப்ராணி மாதிரி நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கெட்டப்பும் டோட்டலி சேஞ்சாக இருக்குது. ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நியூ டே டீம் வந்து போன வாரம் டாக் டீம் டைட்டில் தோத்துட்டாங்க. இப்போ மீண்டும் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கு நான் வாய்ப்பு தாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த முறை கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா ரா சைடு நிறைய டாக் டீம் டிவிஷன் இருக்குது, கொடுத்தவங்களுக்கே கொடுக்க முடியாது, மீண்டும் மீண்டும் கொடுக்க முடியாது. அதனால் இந்த டைம் ரா டைட்டில்ஸ்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல பெக்கிலிச் வந்து இந்த ஆளே இப்படி தான் டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடக்க அடுத்தது பெக்கிலிச்சோட டைம். பெக்கிலிச் பார்த்தீங்கன்னா எவல்யூஷன் பேப்பரில் தன்னுடைய உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் டிஃபெண்ட் பண்ணுறாங்க. இது உங்களை பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ லைரா வெலிகிரியா பேலி, ஸோ அதனால் அந்த இடத்துக்கு லைரா வெலிகிரியா பேலி எல்லாம் வந்து இவங்க மூணு பேருக்குள்ளே ஒரு கான்ட்ரவர்ஷன் நடக்குது. மூணு பேரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற லெகசியை பற்றி அண்ட் இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பெய்லி அண்ட் பெக்கிலிச் ஒரு சீனியர் ரெஸ்லர்ஸ். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற இஷ்யூவை பற்றி பேசிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி சண்டை போட்டதை பற்றி, டீமாக இருந்ததை பற்றி இதெல்லாம் பேசிக்கிறாங்க. ஸோ இதில் லைரா வெலிகிராக்கும் பெய்லிக்கும் சண்டை கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மூணு உமன் ரெஸ்லரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிற ஃபியூடை நல்லாவே கொண்டு போயிருக்கிறாங்க. பட் ஆனால் நான் சம்மர் ஸ்லாம் வரைக்கும் மேட்சை கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் நான் இப்போவே இதை முடிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. சரி, கதை எங்கே முடியுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து ப்ரான் பிரேக்கர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கி சாமி சைனை அடித்து சாகடிக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே கேரியன் கிராஸ் அட்டாக் பண்ணிட்டான். ச்சே, நான் முழுசாக அவனை சாகடிக்கலாம்னு பார்த்தேன், முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுறாரு. விடுப்பா விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கும் போது அந்த இடத்துக்கு பால் ஹேமன் ரொம்பவே சோகமாக வந்து நிற்கிறாரு. பால் என்னப்பா இவ்வளோ சோகமாக வந்து நிற்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் பால் ஹேமன் ஒரு விஷயம் சொல்கிறாரு, சாமி ஜெயினால இதுக்கப்புறமா டாக்டர்ஸ் வந்து இவரால் சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒரு சந்தோஷம் இந்த டீமுக்கு. பால் ஹேமன் இதுக்கப்புறமா சாமி ஜெயின் சண்டை போட முடியாது, அவன் வந்து அவுட் ஆஃப் ஆக்ஷன் ஆகிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே செத்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரான் பிரேக்கரை பார்த்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, நான் பாரு இதுக்கப்புறமா அவனால் சண்டை போட முடியாது, இதே நிலைமை, அதாவது ஜே சாமி ஜெயினுக்கு ஏற்பட்ட நிலைமை ஜே ஊசோக்கு ஏற்படணும், அவனையும் நீ அவுட் ஆஃப் ஆக்ஷனாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ பிரான்சன் ரீடும் பார்த்தீங்கன்னா சரி நான் பிரான் பிரேக்கர் மாதிரியே கண்டிப்பாக சண்டை போடுறேன், நமக்கு வெற்றி தேவையில்லை, அவங்கள எலிமினேட் பண்ணணும் அந்த ஷோவிலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவும் ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து ஹீட் மூமெண்ட் போட்டுகிட்டே பயங்கரமான மூமெண்ட்டோட வராரு. Because இன்னைக்கு ஜே ஊசோ வெர்சஸ் பிரான்சன் ரீடுக்கான அந்த சிங்கிள்ஸ் மேட்ச் நெக்ஸ்ட் ஆரம்பிக்க போகுது. அண்ட் இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சம்பவம். நம்ம பிரான்சன் ரீட் வரும்போது அவருடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு டோட்டலி இந்த நம்ம கொரியன் ஒரு மூவி உண்டு, அதில் ஒருத்தர் இப்படி தான் இருப்பார், ஹாங்காங்கா ஒரு பேர். ஸோ அவரை மாதிரியே இருக்காருங்க இப்போ பார்க்கறதுக்கு. அண்ட் சொன்ன மாதிரியே இந்த மேட்ச் முழுக்க டிஸ்ட்ராய் தான். ஜே ஊசோவை அப்பள கெட்டு ஊசோவா இன்னைக்கு மாற்றியாச்சு. உண்மையிலேயே ஜே ஊசோவை பார்க்கறதுக்கு எனக்கு இன்றைக்கி பரிதாபமாக தான் இருந்தது. அண்ட் பல சுனாமி, ஒரு சுனாமியில் ஆறு சுனாமியை பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவுக்கு போட்டு இன்றைக்கி ஜே ஊசோவையும் கண்டம் பண்ணிட்டாரு பிரான்சன் ரீட். செத்ரோன் சொன்ன மாதிரி டிஸ்ட்ராய் பண்ணியாச்சு. ஆனால் சாமி ஜெயனுக்கு ஏற்பட்ட அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் அடி விழுந்தது என்னமோ நெசந்தான். ஸோ அதுக்கப்புறமா எல்கிராண்ட் அமெரிக்கானோ உள்ளே இருக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ எல்கிராண்ட் அமெரிக்கானோ எனும் ரூபத்தில் இருக்கும் லுட்வி கேசரா இல்லட்டா ஜாட் கேபிளா? லுட்வி கேசர் தான். சரி, அவருடைய நேரம். ஸோ இன்றைக்கி ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு, அதுவும் யாரு கூட தெரியுமா? டிராகன் லீ கூட. ஸோ டிராகன் லீ கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொண்டு போகிறாங்க. அண்ட் உண்மையிலேயே எல்கிராண்டோ அமெரிக்கான கேரக்டர்லாம் எப்படி சண்டை போடணுமோ அப்படி பார்த்தீங்கன்னா நல்லாவே சண்டை போட்டிருக்காரு. ஃபைனலி இந்த மேட்ச்சில் எல்கிராண்டோ அமெரிக்கானோ தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பெண்டாவை வார்னிங் பண்ணுறாரு பால் ஹேமன். இன்றைக்கி நீ மேட்ச்லேருந்து விலகிரு, மற்றவங்களுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான் உனக்கு ஏற்படும், கொஞ்சம் பி கேர்ஃபுல்லாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் நான் பெண்டா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காதில் வாங்காமல் நான் இன்றைக்கி செத்ரால்ஸ் கூட மேட்ச் போட்டே ஆடுவேன், போட்டே தீருவேன் அப்படிங்கிற ஒத்த கால் புடியில் நிற்கிறாரு. ஸோ இவருக்கு என்ன ஆக போகிறது அப்படின்னு தான் தெரில. சார் பிரான் பிரேக்கரும் வார்னிங் பண்ணுறாரு, நீ போயிரு, இந்த டீமில் இருக்காத, இப்போதைக்கு நாங்கள்லாம் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்கோம், நீ ஒருவேளை எங்களை எதிர்த்து நின்றனா கண்டிப்பாக உனக்கு மரணம் நிச்சயம்னு. பட் ஆனால் இதெல்லாம் பெண்டா கேட்குற மாதிரி எனக்கு தெரில. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடக்குது, குந்தருடைய செக்மெண்ட். குந்தர் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் கோல்டுபர்க் எதிர்த்து மோத போகிறாரு. ஃபைனலி அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீச்சு. அண்ட் குந்தர் பார்த்தீங்கன்னா நான் கோல்டுபர்க்கை வீழ்த்துவேன், வழக்கம் போல தான், இது கோல்டுபர்க்கோட ஏரா கிடையாது, என்னுடைய ஏரா, என்னுடைய ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து இறங்குது. அந்த காருக்குள்ளே யார் அப்படின்னு பார்த்தா கோல்டுபர்க்கு. அப்படியே வந்து குந்தரை பார்த்து கழுத்து அறுத்துருவேண்டா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. குந்தர் பார்த்தீங்கன்னா பழக்க தோசத்தில் அழிக்க போறாரு. ஆனால் பக்கத்தில் நிற்கிறது கோல்டுபர்க் அப்படிங்கிற மாட்டார் போல இருக்குது. கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா குந்தருக்கே ஸ்பியர் போடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டாரு. பட் ஆனால் எஸ்கேப் ஆகிட்டாரு குந்தர். இன்று எஸ்கேப் ஆகிட்டாரு. சாட்டர்டே மெயின் இவெண்ட்ல கோல்டுபர்க்கு பலியாக போறாரா இல்லாட்டா குந்தர் பலியாக போறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் காய்ஸ், இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் வெர்சஸ் பெண்டாக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. இவங்களுக்குள்ள ஸ்டோரியும் நல்லா தான் இருக்குது. அண்ட் மேட்சும் இன்னைக்கு நல்லா தான் இருந்தது. நான் சொல்லவே வேண்டாம், ரெண்டு ரெஸ்லர்ஸுமே ஒரு ஹைஃபை ரெஸ்லர் சூப்பராக கொண்டு போனாங்க. இறுதியிலும் இந்த மேட்ச்சில் ஃபைனலி வெட் பண்ணது செத் ரோலன்ஸ் தான். செத் ரோலன்ஸ் ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றுட்டாரு.
வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தான் டீம் மெம்பர்ஸை ஃபோன் அடித்து கூப்பிட சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் இவர் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டாக அவர் பார்க்கல போல இருக்குது. எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஃபினிஷரை போட்டு கெத்து காட்டிட்டாரு. அதாவது எல்ஏ நைட் செத்லான்ஸ் அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ இதனால் இன்றைக்கி பெண்டா தப்பிச்சிட்டாரு. இல்லாட்டா இன்றைக்கி பெண்டாக்கு வந்து கும்பா வயசை நடத்திருப்பாங்க இவங்க மூணு பேரும். ஸோ எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா கெத்து காட்டிட்டு அவர் ஆடியன்ஸ் விட்டுட்டு ஓடி போயிட்டார். இதே நிலமை தான் மீண்டும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு போயிட்டாரு. ஸோ ஒரு நல்ல செக்மெண்ட்டோட இன்றைக்கி முடிச்சிருக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், இன்றைக்கி ரா முடிஞ்சுது. உங்களுக்கு ரா பிடிச்சதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் கவனிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.